இதுல என்ன திருட்டு நடந்தது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இது எப்படி பிடிக்கப்பட்டது என்றால், 6-7 மாதத்திற்கு பின்னாலே காங்கிரஸ் கட்சியினுடைய குழுக்கள் பல விதங்களிலே அமைக்கப்பட்டன. எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் பல வகையிலே அதற்காக குழுக்களை அமைத்திருந்தார். உண்மையான தேர்தல் ஆணையமாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? உடனடியாக ஒரு குழுவை நியமிச்சு அதை பற்றி ஆய்வு செய்திருக்கணும். திரு சேஷன் அவர்கள் தலைவராக இருந்திருந்தால் இதுதான் நடந்திருக்கும். ஆனால் திரு ஞானேஸ்வர் சிங் இருக்கின்ற தலைவராக இருக்கிறது அமித்ஷா அவர்களால் நியமிக்கப்பட்டவர் இருப்பதுதான் rahul gandhi அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. பிரச்சனையாக வந்தது. அதாவது பாஜக என்ன பேசுகிறது என்றால் தேர்தல் ஆணையம் என்ன பேச வேண்டுமோ அதை பாஜக பேசுகிறது. பாஜக பதிலாக தேர்தல் ஆணையம் பேசுகிறது. என்ன தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் பாஜக என்ன நினைக்கிறதோ அதை செய்கிறது. இங்கதான் அந்த கேள்வியே வருகிறது. மீண்டும் நாங்கள் SIR பற்றி பேச வேண்டும் என்று கேட்கும் பொழுது பாராளுமன்றம் நடத்தப்படவில்லை. தொடர்ந்து 14 நாட்கள் பாராளுமன்றம் முடக்கப்பட்டிருக்கிறது. அரசு வேறு எந்த ஒரு விவாதத்திற்கும் தயாராக இல்லை. இவர்களை பொறுத்த மட்டுமே அவர்கள் திருடர்கள் பிடிபட்டதை போல இவர்கள் மொழி பிதுங்கி நிற்கிறார்கள்.
The Debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் Manickam Tagore. சார் வணக்கம்.
வணக்கம்.
வாக்கு மோசடி தேர்தலில் ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தின் மீது முன் வச்சிருக்கிறாரு. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற எந்த ஒரு பொறுப்பும் இல்லாம இப்படியான குற்றச்சாட்டை முன் வச்சதே தவறு அப்படின்னு பாஜக விமர்சிக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
2024க்கு முன்னால நடைபெற்ற தேர்தலுக்கு முன்னால பிரதமர் தலைமையில திரு மோடி அவர்கள் தலைமையிலும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் உறுப்பினராக கொண்ட குழு, தேர்வு குழு வந்து திரு ராஜீவ்குமார் அவர்களை தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவராகவும், திரு ஞானேஸ்வர் சிங் அவர்களை இப்பொழுது தேர்தல் ஆணைய தலைவராக இருக்கிற திரு ஞானேஸ்வர் சிங் அவர்களையும் தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையர்களாக தேர்ந்தெடுத்து நியமித்திருந்தது. இதுல உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி இருக்க வேண்டிய இடத்துல திரு அமித்ஷா அவர்களிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட குழு இந்த குழு. இந்த குழு தான் தேர்தல் நடத்தியது 2024. 2024 தேர்தலுக்கு முன்னால் நாம் அனைவருக்கும் தெரியும், திரு மோடி அவர்கள் 400 இடங்களை வெற்றி பெறுவோம் என்று சார்சோ பார் என்ற ஸ்லோகனோடு தேர்தலுக்கு சென்றார்கள். ஆனால் எதிர்கட்சிகளை பொறுத்த மட்டுமே தேர்தல் முடிந்த பிறகு பார்க்கும் பொழுது 303 இடங்கள் இருந்த பாஜக 240 இடங்களாக குறைந்திருந்தது. பாஜகவை பொறுத்த மட்டுமே தனிப்பெரும்பான்மை இழந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கின்ற ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைப்பது போல பத்திரிகைகளில் மிக முக்கியமான ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டது. அதனுடைய விளைவாக 230 240 இடங்கள் மட்டுமே பாஜக பெற்றிருந்தது. இப்பொழுது என்ன பிரச்சனை என்றால் 240 இடங்கள் பெற்ற பாஜக ஆட்சி அமைத்தது, கூட்டணி கட்சிகளையும் சேர்த்துக் கொண்டு. இந்தியா கூட்டணி அமைந்தது. இந்தியா கூட்டணியோட நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை என்பது 239. இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்தோம். திரு rahul gandhi அவர்கள் எதிர்கட்சி தலைவராக பொறுப்பு பெற்றார்.
அதற்கு பின்னால் நடைபெற்ற ஹரியானா தேர்தலிலே நாடாளுமன்ற தேர்தலில் என்ன முடிவு இருந்ததோ அதை விட வித்தியாசமான முடிவு இருந்தது. பாஜக வெற்றி பெற்றது. மகாராஷ்டிரத்திலும் இதே போலவே நடந்தது. இப்பொழுதுதான் எங்களை பொறுத்த மட்டும் இதற்குரிய சந்தேகங்கள் தொடங்கின. எப்படி பாஜக இப்படிப்பட்ட வெற்றியை பெற்றிருக்க முடியும்? அதாவது மக்களை பொறுத்த மட்டுமே பெரிய அதிக மிகப்பெரிய அளவில் ஆதரவு தந்து ஹரியானாவிலே வெற்றி பெற்றிருக்கிறாலும் மகாராஷ்டிராவிலே வெற்றி பெற்றிருக்கிறாலும் ஏன் இந்த இரண்டு இடங்களிலும் இவ்வளவு பெரிய தோல்வி அடைந்தோம் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக குழுக்கள் அமைக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது.
இல்ல, மக்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியும் சட்டமன்ற தேர்தலுக்கு வேற மாதிரி யோசிச்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்க கூடாதா இத?
அப்பொழுது பல 3 மாசத்துக்குள்ளாக அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. 3 மாசத்துக்கு முன்னாடி இப்ப சட்டமன்ற தேர்தலில் ஒரு தேர்தல் நடக்கும். இப்ப நம்ம 2026ல அதுக்கடுத்து உடனே உள்ளாட்சி தேர்தல் நடக்கும். அந்த உள்ளாட்சி தேர்தலில் யார் வெற்றி பெற்றாருன்னு பார்த்தீங்கன்னா, யார் சட்டமன்ற தேர்தலில் வரைக்கும் வெற்றி பெற்றோமோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. ஏனென்றால் மக்களுடைய மனநிலை மினிமம் ஒரு வருஷத்துக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுல என்ன திருட்டு நடந்தது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இது எப்படி பிடிக்கப்பட்டது என்றால், பெங்களூர் 6-7 மாதத்திற்கு பின்னாலே காங்கிரஸ் கட்சியினுடைய குழுக்கள் பல விதங்களிலே அமைக்கப்பட்டன. எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் பல வகையிலே அதற்காக குழுக்களை அமைத்திருந்தார். இதிலே பெங்களூரு மாநகரத்தினுடைய 3 தொகுதிகள், பெங்களூரு மாநகரத்தில் இருக்கின்ற 3 தொகுதிகளில் ஒரு தொகுதி மத்திய தொகுதி, பெங்களூர் மத்திய தொகுதி. அந்த தொகுதியிலே காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் மொத்தம் இருக்கின்ற 8 சட்டமன்ற தொகுதியிலே, ஒரு நாடாளுமன்ற ஒரு தொகுதிக்கு உட்பட்ட தொகுதியில 8 சட்டமன்ற தொகுதி கர்நாடகாவில் இருக்கு. அதுல 7ல காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. 86,000 வாக்குகள் வித்தியாசத்துல அந்த தொகுதி 7 தொகுதியிலும் வெற்றியை பெற்றிருந்த தொகுதியில ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியிலே ஏறக்குறைய 1,28,000 வாக்குகள் பின்தங்கி அங்கு அந்த வேட்பாளர் தோல்வி விடுகிறார். அதை ஆய்வு செய்யும் பொழுதுதான் பிரச்சனை பூதம் வெளியிலே வருகிறது. பூதம் எப்படி வெளியிலே வருகிறது என்றால், அந்த சட்டமன்ற தொகுதியிலே இப்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் அன்று கடந்த 7ஆம் தேதி ஆகஸ்ட் 7ஆம் தேதி நடத்திய அந்த செய்தியாளர் சந்திப்பில் சொன்னதை போல 1,08,000 வாக்குகள் கள்ள வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. 5 விதமாக அந்த வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன என்ற மிக முக்கியமான தகவலும் ஆய்வும் அந்த ஆய்வு அறிக்கையும் கிடைத்தது. இந்த ஆய்வு அறிக்கை தான் மிக முக்கியமாக இப்பொழுது மிக முக்கியமான பிரச்சனையாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் ஏறக்குறைய 38 இருந்து 48 தொகுதிகளிலே பாஜக இப்படிப்பட்ட ஒரு சட்டமன்ற தொகுதியிலே கள்ள வாக்குகளை வைத்து வெற்றி பெற்றிருக்கிறது, அந்த மொத்த நாடாளுமன்ற தொகுதியை வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற இவர்களுடைய கள்ளத்தனமும் இவர்களுடைய திருட்டுத்தனமும் பிடிபட்டிருக்கிறது. இதற்கு உதவியாக இருந்தது
இது தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா தானே சார் பார்க்கணும். அந்த இடங்கள்ல முறைகேடு நடந்திருக்கு, வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னா அது தேர்தல் ஆணையத்தின் மீது கேட்கக்கூடிய கேள்வி தானே. இதுல பாஜகவை நம்ம எப்படி இன்க்ளூட் பண்றோம்?
இதுல பண்ணது பாஜக செய்த தவறு என்பது அவர்கள் கள்ள ஓட்டு சேர்ப்பதற்கும் அவர்கள் கள்ள ஓட்டு போடுவதற்கும் அதை பற்றிய இந்த அறிக்கைகள் வந்ததற்கு பின்னாலே தேர்தல் ஆணையத்தை பற்றி தான் rahul gandhi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் இதை இப்படியெல்லாம் தவறு நடந்திருக்கிறது, இப்படியெல்லாம் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது உண்மையான தேர்தல் ஆணையமாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? உடனடியாக ஒரு குழுவை நியமிச்சு அதை பற்றி ஆய்வு செய்திருக்கணும். திரு சேஷன் அவர்கள் தலைவராக இருந்திருந்தால் இதுதான் நடந்திருக்கும். ஆனால் திரு ஞானேஸ்வர் சிங் இருக்கின்ற தலைவராக இருக்கிறது அமித்ஷா அவர்களால் நியமிக்கப்பட்டவர் இருப்பதுதான் rahul gandhi அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. rahul gandhi அவர்கள் இதற்கு பத்திர பிரமாணம் கொடுக்க வேண்டும், அவர் இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்வதுதான் பிரச்சனையாக உள்ளது. அதாவது பாஜக என்ன பேசுகிறது என்றால் தேர்தல் ஆணையம் என்ன பேச வேண்டுமோ அதை பாஜக பேசுகிறது. பாஜக பதிலாக தேர்தல் ஆணையம் பேசுகிறது. என்ன பாஜக என்ன தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் பாஜக என்ன நினைக்கிறதோ அதை செய்கிறது. இங்கதான் அந்த கேள்வியே வருகிறது. எங்களை பொறுத்த மட்டும் இதை போலவே பீகாரினுடைய எஸ்ஐஆர் பிரச்சனை, எஸ்ஐஆர் பிரச்சனையில என்ன நடந்திருக்கிறது, இந்த பெங்களூர் பிரச்சனையில என்ன நடந்திருக்கிறது? பெங்களூர் சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதியில 15% வாக்குகள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கின்றன. ஒரு வாக்காளருக்கு 5 வாக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்படி 15% வாக்குகள்ல தில்லுமுள்ளு நடந்திருக்கிறது. இதே எஸ்ஐஆர்ல என்ன நடைபெறுகிறது? 12% வாக்குகளை இந்தியா கூட்டணியுடைய வாக்குகளை நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த மட்டும் இது எஸ்ஐஆர் பீகாரில் நடந்து வருகின்ற எஸ்ஐஆர் பிரச்சனையில இன்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. சில முக்கியமான தீர்ப்புகளை அளித்திருக்கின்றன. ஆனால் இந்த எஸ்ஐஆரை பொறுத்த மட்டுமே மிக முக்கியமாக 12% 65 லட்சம் வாக்காளர்கள் தங்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொடுமை இதுவரை நடந்ததே கிடையாது. யாரெல்லாம் எதிர்கட்சிக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்களுடைய வாக்குகள் நீக்கப்படுகின்றன. 12% வாக்குகளை நீக்கிவிட்டு பீகாரில் தேர்தலுக்கு செல்கிறார்கள். இது எப்படி இருக்கிறது என்றால், மக்களாட்சியினுடைய மிக முக்கியமான ஆயுதமாக இருக்கின்ற வாக்கு என்பது சிலருக்கு மட்டும் பலமுறை அளிப்பதற்கான வாக்காக மாறுகிறது. யார் உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்களோ அவர்களுக்கு வாக்கே இல்லாமல் போகிறது. இது இந்த இந்தியாவுடைய ஜனநாயகத்திற்கு எதிரானது, இந்தியனுடைய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என்று rahul gandhi அவர்கள் இதை வாதிடுகிறார். இதற்காக நாடாளுமன்றத்தினுடைய 300 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து தொடர்ந்து 2 அவைகளிலும் 14 நாட்களாக விவாதம் கேட்கிறோம். ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, 3 நாள் இல்ல. முதல் நாளிலே நாங்கள் கேட்டது 2 விஷயங்களை பற்றி விவாதம் செய்ய வேண்டும் என்று. ஒன்று, பகல்காமில் நடைபெற்ற தாக்குதல், அதை பற்றிய விவாதம். இரண்டாவது, எஸ்ஐஆர் பற்றிய விவாதம், அதாவது தேர்தல் கமிஷனுடைய இந்த நடவடிக்கைகளை பற்றிய விவாதம். முதல் விவாதத்திற்கு 5 நாட்களுக்கு பாராளுமன்றம் முடக்கப்பட்டதற்கு பின்னால் ஆட்சியில் இருக்கின்ற அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பஹல்காம் மற்றும் ஆபரேஷன் சிந்தூரை பற்றி பேசுவதற்கு ஏற்றுக்கொண்டார்கள். 2 நாள் நடைபெற்றது. அதற்கு பின்னாலே மீண்டும் நாங்கள் எஸ்ஐஆரை பற்றி பேச வேண்டும் என்று கேட்கும் பொழுது பாராளுமன்றம் நடத்தப்படவில்லை. தொடர்ந்து 14 நாட்கள் பாராளுமன்றம் முடக்கப்பட்டிருக்கிறது.
அரசு வேறு எந்த ஒரு விவாதத்திற்கும் தயாராக இல்லை. இவர்களை பொறுத்த மட்டுமே அவர்கள் திருடர்கள் பிடிபட்டதை போல இவர்கள் மொழி பிதுங்கி நிற்கிறார்கள். இப்பொழுது இவர்களுடைய பிரச்சனை என்னவென்றால், இவர்கள் செய்த தவறு பிடிபட்டு விட்டது. தேர்தல் ஆணையம் இப்பொழுது இவர்களுடைய பக்கமாக நிற்கிறது. இந்த நிலையிலே தேர்தல் ஆணையத்தை சந்திப்பதற்காக 300 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 14 நாள் விவாதம் அனுமதிக்கப்படாத நிலையிலே நாடாளுமன்றத்திலிருந்து தேர்தல் ஆணையத்திற்கு சென்றோம். எங்களை வழியிலே நிறுத்தி காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைத்துட்டார்கள். பாராளுமன்றத்திற்கு சென்றவர்கள் பாராளுமன்ற காவல் நிலையத்தில் அமர்ப்பிக்கப்பட்டோம். இப்படிப்பட்ட அநியாயம் நடைபெறுகின்ற இந்த சூழலில் தான் rahul gandhi அவர்கள் 17ஆம் தேதி பீகார் மக்களிடம் செல்வது என்று முடிவெடுத்திருக்கிறார். பீகார் மக்களிடம் சென்று நியாயம் கேட்பது என்று முடிவெடுத்து rahul gandhi அவர்களுடைய தலைமையிலே இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் 17 நாட்கள் பயணத்தை தொடங்க இருக்கிறார்கள். அங்கே
சரி, இப்ப இதுல முக்கியமான கேள்வி வருது, அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுக்கறதுல என்ன சிக்கல் இருக்கு? உங்க பக்கம் ஆதாரம் இருந்துச்சுன்னா அதை rahul gandhi கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்களும் சிறந்த பத்திரிகையாளர்கள். அந்த அதுல இருக்கின்ற தேர்தல் சட்டங்களை படித்தீர்கள் என்றால், அதில் விதிகளின் படி பார்த்தீர்கள் என்றால், நீங்கள் புதிதாக வாக்கு சேர்க்கும், அதாவது புதிதாக வாக்கு சேர்க்கும் பொழுதோ அல்லது அந்த 30 நாட்களுக்குள்ளாகத்தான் இந்த விதிகள் எல்லாம் அதுக்கு பொருந்தும். அதாவது அபிடவிட் கொடுக்கணும், அபிடவிட் கொடுத்தா நீங்க கேட்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பொருந்துறது வந்து இந்த விதிக்கு பொருந்தாது.
ஃபார்ம் 6.
நீங்க வந்து என்னடா இது வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு தேர்தல் முடிந்து. நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பிரச்சனை என்பது ஒரு வருடத்திற்கு முன்றான நடந்த பிரச்சனை, 30 நாளைக்குள்ள நடந்த பிரச்சனை கிடையாது. இவர்களை பொறுத்த மட்டுமே பாஜகவும் தேர்தல் ஆணையமும் இதனால் தான் ஒரே மொழியை பேசுகிறது என்று சொல்கிறோம். பாஜக சொல்லிக் கொடுக்கின்றதை தேர்தல் ஆணையம் திரு ஞானேஸ்வர் சிங் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற தேர்தல் ஆணையம் பேசுகிறது. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை தருகிறது. ஜனநாயகத்தினுடைய தூணாக இருக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் இப்பொழுது பாஜகவினுடைய ஒரு துறையாக மாறிவிட்டது என்பதுதான் மிக முக்கியமான அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கிறது.
இப்ப லாஸ்ட் டைம் வாங்கினதை விட காங்கிரஸ் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 52 சீட் வந்து கூடுதலா தான் வாங்கினாங்க. அப்படி இருக்கிறப்ப எங்க வெற்றியை கேள்வி கேட்கறீங்க அப்படின்னா அவங்க வாங்கின அதையும் தானே கேள்வி கேட்கணும் அப்படின்னு பாஜக வாதத்தை முன்வைக்கிறாங்க.
இதுல என்ன பிரச்சனை என்றால், நீங்க அதாவது அவர்களுடைய தோல்வியை அவர்கள் 39-40 இடங்களிலே இப்படிப்பட்ட திருட்டுத்தனத்தை பண்ணி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் பிரச்சனை. அதை விடுத்து விட்டு அவர்கள் முதல்ல ஜெயிச்சாங்களே, அவங்க ஒவ்வொரு தடவை காங்கிரஸ் கட்சி இதுவரை ஆட்சியிலே தோல்வி விட்டிருக்கிறது. 2014 தோத்தான், நாங்கள் தோல்வி விட்டோம் என்று ஏற்றுக்கொண்டோம். நாங்க எந்த ஒரு ஃப்ராடுத்தனமும் பண்ணல, தேர்தல் ஆணையத்தோட சேர்ந்து கொண்டு இந்த திருட்டுத்தனத்தை எதுவுமே பண்ணவில்லை. 77லும் காங்கிரஸ் கட்சி தோல்வி விட்டது, 89லும் காங்கிரஸ் கட்சி தோல்வி விட்டது, 96லும் காங்கிரஸ் கட்சி தோல்வி விட்டது. ஆனால் எப்பொழுதுமே காங்கிரஸ் கட்சி தேர்தல் ஆணையத்தை உபயோகப்படுத்தி இப்படிப்பட்ட தவறான ஒரு நடைமுறையை விதவிதமான தவறுகளை செய்ததில்லை. நீங்க ஒரிசாவை எடுத்துக்கொள்ளுங்க, ஆந்திராவை எடுத்துக்கொள்ளுங்கள், அங்க வேறு விதமான ஒரு ஃப்ராடு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்க ஃப்ராடை பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அங்க உள்ள கட்சிகளுடைய பிரச்சனை. அங்கு காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி கிடையாது. அங்க வந்து ஜெகன் கட்சி தான் எதிர்கட்சி. திரு பிஜு பட்நாயக் தலைமையில் இருக்கின்ற பிஜேடி தான் எதிர்கட்சி. அங்க என்ன தவறு நடந்திருக்கு? 5 மணிக்கு போலான ஓட்டு எவ்வளவு ஓட்டோ, 900 ஓட்டு ஒரு பூத்துல போலா இருக்குன்னா, அவங்க ஃபார்ம் 6ல நினைக்கிறேன், ஃபார்ம் 6ல எழுதி கொடுத்த வாக்கு வந்து 900 வாக்குனா கடைசியா இவிஎம்ல எண்ணும் போது வந்திருக்க பாப்பு 1050 வாக்கு வந்திருக்கு. 150 வாக்கு ஒவ்வொரு சில பூத்துக்கள்ல கூடி இருக்கு. இது எப்படி கூடுச்சு? அதாவது எந்த பூத்துல ஓட்டு போடுறாங்களோ அந்த பூத்துல எவ்வளவு இது வரைக்கும் ஓட்டு போட்டாங்கிற கணக்கு பூத்துல தானே இருக்கணும். அப்புறம் எப்படி இவிஎம்ல 150 ஓட்டு கூடி இருக்கு? இதெல்லாம் கேள்வி. புது புது அதாவது இவர்களை பொறுத்த மட்டுமே இவர்கள் செய்திருக்கின்ற ஃப்ராட் என்பதும் இவர்கள் செய்திருக்கின்ற திருட்டுத்தனமும் விதவிதமாக இருக்கிறது. நாங்கள் பேசிக் கொண்டிருப்பது ஒரு விதமான திருட்டுத்தனம். அதாவது கர்நாடகாவிலும் பீகாரிலும் நடைபெற்றிருக்கின்ற இந்த திருட்டுத்தனம். இதிலே 39 தொகுதிகளிலே காங்கிரஸ் கட்சியினுடைய எங்களுடைய ஆய்வு என்ன சொல்கிறது என்றால், 39 இடங்களிலிருந்து 48 இடங்களிலே இப்படிப்பட்ட தவறு செய்து இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் 240 இடங்கள் கிடைத்தது.
இல்ல சார், இப்ப அந்த தவறு நடக்குது, அந்த வாக்கு திருட்டு நடக்குது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நம்ம கட்சியோட பூத் கமிட்டி என்ன பண்ணுது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது இல்ல?
நல்ல அருமையான கேள்வி. இந்த கேள்வியை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதாவது 8 தொகுதிகள் கொண்ட ஒரு பாராளுமன்ற தொகுதிகளிலே 7 தொகுதிகளிலே காங்கிரஸ் கட்சியினுடைய 6 சட்டமன்ற தொகுதி தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுகிறது. எந்த தொகுதியில இது ஃப்ராடு நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, எந்த தொகுதியில தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி தோற்றுக் கொண்டிருக்கிறதோ அந்த தொகுதியில் நடைபெறுது.
ஓகே.
அதாவது காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் தொடர்ந்து மாற்றப்பட்டுட்டே இருக்கிறார். அங்க அமைப்பு சரியான அமைப்பாக இல்லை.
பலவீனமா இருக்கு.
அங்கதான் இவர்கள் 1 லட்சம், அங்கதான் 1 லட்சம் ஃப்ராடு ஓட்டை சேர்த்திருக்காங்க. மற்ற 7 சட்டமன்ற தொகுதிகளிலும் அந்த இருக்க நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 7 சட்டமன்ற தொகுதிகளிலே 7 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
அங்கே காங்கிரஸ் கட்சி 88,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறது.
ம்.
ஆனால் ஒரு சட்டமன்ற தொகுதியிலே 1,25,000 வாக்குகளிலே காங்கிரஸ் கட்சி தோல்வி பெறுகிறது. இதுதான் சந்தேகத்தை உருவாக்குது. அப்பதான் இந்த ஆய்வு செய்யும் போதுதான் இந்த ஃப்ராடு, இந்த திருட்டுத்தனம் கை பிடிக்கப்படுகிறது.
ஆனா காங்கிரஸை சேர்ந்த அமைச்சர், கர்நாடகை சேர்ந்த அமைச்சர் ராஜண்ணா ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாரு.
1,08,000 வாக்குகள்.
அத உங்க கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யாம பாஜக நோக்கி ஏன் கேள்வி கேட்கறீங்க அப்படின்ற ஒரு வாதத்தை முன் வைக்கிறாங்களா? அவர் சொல்றாருல, இங்க ஒரு வாக்கு திருட்டு நடந்திருக்கு, இதை நம்ம கேரளால எடுத்துருக்க கூடாது அப்படின்னு ராஜண்ணா சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கான பதில் என்ன?
ராஜண்ணாவை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒரு முதல்ல ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டவர். அவர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், பல பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டவர். அவரை பொறுத்த மட்டும் அவர் மீது நடவடிக்கை காத்து கொண்டிருந்தது. அதுல இப்படி ஒரு பிரச்சனையை பேசி அவர் பாஜகவிற்கு சாதகமாக பேசுவதாக நினைத்தபடி பேசியிருக்கிறார். அவரை பொறுத்த மட்டும் இதே போல துரோகம் பல வகையிலே நடைபெறும். இதுவும் ஒரு துரோகம், எட்டப்பரவர்களுடைய துரோகமாக பார்க்க வேண்டும்.
இப்ப ஜனநாயகத்துல ஒரு பெரிய விஷயம் இது. இப்ப rahul gandhi கையில் எடுக்கக்கூடிய இந்த SIR ஆகட்டும், இந்த வாக்கு திருட்டு, தேர்தல் மோசடி, இது மாதிரி விஷயங்கள்லாம் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும், மக்களுக்கான ஜனநாயகம் காக்கப்படணும் அப்படின்னு அவர் பேசுறாரு. ஆனா இங்க இருந்து பாக்குறப்ப காங்கிரஸ் மட்டும் தனியா அதுக்கு ஃபைட் பண்ற மாதிரி இருக்கு சார். மற்ற இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் யாரும் அந்த பேரணி அப்ப சப்போர்ட் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் பாக்குறப்ப காங்கிரஸ் தனித்து நிக்கிற மாதிரி இருக்கு.
இது உங்களுடைய பார்வை கண்ணாடி போட்டு பார்க்க நினைக்கிறேன். யார் அப்படி பார்த்தாலும் சரி, திமுகவும் சரி, திரு TR Balu அவர்களாக இருக்கட்டும் சரி, ஆனால் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவரான திருமா அவர்களாக இருக்கட்டும் சரி, சமாஜ்வாதி தலைவர் திரு அகிலேஷ் யாதவ்
அகிலேஷ்
பேரிகேட்டை ஜம்ப் பண்ணி போனார்.
இல்ல, அந்த பேரணியை நான் விட்டுறேன் சார்.
பேரிகேட்டை
பேரணியில எல்லாரும் சேர்ந்து பேரணி பண்ணாங்க, அதை நான் கொஸ்டின் பண்ணல. பட் அதுக்கப்புறம் கேட்கிறேன் நான், காங்கிரஸ் ஐசோலேட் பண்ற மாதிரி ஒரு பார்வை இருக்குல்ல.
அதுக்கப்புறம் பாராளுமன்றம் நடைபெறவில்லை. அதுக்கப்புறம் பாராளுமன்றமே நடைபெறலை. ஒரு நாள் தான் பாராளுமன்றம் நடைபெற்றது. அதுக்கப்புறம் நேற்று ஒரு 2 நாள் பார்லிமெண்ட் லீவு. ஏனென்றால் இந்த 14 நாட்கள் டிஎம்சியாக இருக்கட்டும், சமாஜ்வாதியாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், மற்றும் சிவசேனாவாக இருக்கட்டும், என்சிபியாக இருக்கட்டும், இடதுசாரிகளாக இருக்கட்டும், ஏன் ஆம் ஆத்மியா இருக்கட்டும், ஆம் ஆத்மி இந்த கூட்டணியை விட்டு போறோம்னு சொன்னா ஆம் ஆத்மியை வந்து சேர்ந்துட்டாங்க. அதனாலதான் சொல்றேன், என்னன்னா கண்ணாடியை மாத்தணும் எல்லாரும் அப்படிங்கிறது. ரொம்ப அதாவது இந்தியா கூட்டணி எப்படி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இருந்ததோ அதை விட பலமாக சேர்ந்திருக்கிறது. இந்த பிரச்சனை என்பது ஜனநாயகத்துக்கான பிரச்சனை.
ஆனா அவங்க உங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டா இருக்கிறாங்க, அவங்களை வந்து அந்த நம்பிக்கையே இல்ல, அதனாலதான் இப்ப ஏதேனும் ஒரு விவகாரத்தை கையில் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
பாஜக பிடிபட்ட திருடர்கள், அவர்களை பொறுத்த மட்டும் அவர்களுடைய திருடு பிடிபட்டிருக்கிறது. அவர்கள் புலம்பல் போலீஸ்காரர்களை பற்றி பேச பிடிபட்ட திருடர்கள் எப்படி பேசுவாங்களோ அப்படி பற்றி தான் பேசிட்டு இருப்பாங்க. அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் பேசுவதற்கு மிக முக்கியமான பெரிய ஒரு ஆதாரங்கள் கிடையாது. அனைத்து இந்தியா கூட்டணியும் ஒற்றுமையோடு இருக்கிறோம். அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவருடைய தொகுதியிலே தோற்கடிக்கப்பட்டார், இதே மாதிரி ஃப்ராடு எலெக்ஷன் பண்ணி. திரு அகிலேஷ் யாதவ் அவர்கள் ஒரு இடைத்தேர்தலிலே இப்படி தோற்கடிக்கப்பட்டார்கள் அவருடைய வேட்பாளர்கள். ஏனென்றால் எல்லாரும் பாதிக்கப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. இதுதான் இப்பொழுது அனைவரையும் சேர்த்திருக்கிறது. rahul gandhi அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்களுடைய இல்லத்திலே நடைபெற்ற அந்த பிரசன்டேஷனும் எதிர்கட்சியினுடைய 26 கட்சிகள் தேர்ந்தது. 26வது கட்சியாக திரு கமலஹாசன் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற மக்கள் நீதி மய்யம் கட்சியும் இணைந்த பொழுது அனைத்து தலைவர்களுக்கும் அது காண்பிக்கப்பட்டது rahul gandhi அவர்களால். அனைவருமே அதுல எந்த ஒரு தலைவரும் அதில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை, அனைவரும் ஏற்றுக்கொண்டது. அது அனைவரும் சேர்ந்து இப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலை நடைபெறுகிறது. இந்த படுகொலையை நாம் நிறுத்த வேண்டும். இதை சரி செய்ய வேண்டியது, அரசியல் சாசனத்தை காக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஒருவருக்கு ஒரு வாக்கு என்ற உரிமையை, அம்பேத்கர் கொடுத்த உரிமையை பறிக்க நினைக்கிறது இந்த RSSும் அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து. இதை நிறுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அதற்காக நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்றுதான் அனைவரும் சேர்ந்து இப்பொழுது இந்த பயணித்திருக்கிறோம். பீகாரிலே நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். பீகாரிலே இந்த பயணம் என்பது
இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேரும்னு நினைக்கிறீங்க சார்? இப்ப நீ கையில் எடுத்திருக்க இந்த விவகாரத்தை மக்கள் எந்த அளவுக்கு அதை கனெக்ட் பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதற்காகத்தான் மக்களிடம் செல்றோம். முதல்ல பீகாரை பொறுத்த மட்டும் 12% வாக்காளர்களை நீக்கிவிட்டார்கள். ஒரு பூத்துல 12% வாக்காளர்களை நீக்கி விட்டாங்கன்னா, நீங்க தேர்தல் நீக்கி உங்களுடைய வாக்காளர்களை நீக்கிட்டாங்கன்னா தேர்தல் நின்று என்ன பிரயோஜனம் அப்படின்னு அகிலேஷ் தேஜஸ்வி கேட்டாரு.
ம், ம்.
என்னன்னா இது எந்த விதத்துல நாம எப்படி ஜெயிக்க முடியும்? 12% வாக்காளர்கள் நம்மளுடைய வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். 27,000 வாக்குகள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் நீக்கப்பட்டிருக்கிற நம்முடைய வாக்குகள். அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் எந்த ஒரு முழுமையாக தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு செய்யப்பட்டிருக்கிறது. இதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதுதான் rahul gandhi அவர்களுடைய முடிவு. rahul gandhi அவர்கள் இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவரோடும் பேசி 17ஆம் தேதி பீகார் மக்களிடம் செல்கிறோம். அனைவரும் தேஜஸ்வி அவர்களும் அனைவரும் செல்கிறோம். அதனுடைய முடிவு செப்டம்பர் 1ஆம் தேதி நடைபெறப் போகிறது. இந்தியா கூட்டணியுடைய மிக முக்கியமான அனைத்து தலைவர்களும் 25 கட்சியை சேர்ந்த தலைவர்களும் அதில் கலந்து கொண்டு மிகப்பெரிய பேரணியிலே பட்னாவிலே பேச இருக்கிறார்கள். ஏனென்றால் இது மக்களிடம் செல்ல வேண்டிய விஷயமாகிவிட்டது. ஏனென்றால் பத்திரிகைகளை பொறுத்த மட்டுமே ஆங்கில பத்திரிகைகளாக இருக்கட்டும், ஹிந்தி பத்திரிகையாக இருக்கட்டும், அனைத்துமே பெரிய கார்பரேட்டுகளுடைய கையில சேர்ந்துச்சு. அதனால யூடியூப் சேனல்களும் மற்ற சிறு நிறுவனங்களும் தான் இப்பொழுது மக்களிடம் உண்மைகளை கொண்டு போய் செல்கின்ற ஒரு மீடியமாக இருக்கிறது. பெரும் பத்திரிகைகளும் பெரும் சேனலும் திரு அம்பானியும் திரு அதானியுடைய கைகளும் போனதனுடைய விளைவாக உண்மை செல்வதில்லை. அங்கு வெறும் விளம்பரம் தான் போகுது, அரசாங்கத்தினுடைய விளம்பரங்கள் தான் போகுது. அதனால் மக்களிடம் செல்ல வேண்டியது காலத்தினுடைய கட்டாயமாக ஆகிவிட்டது. திரு rahul gandhi அவர்கள் எப்படி வெறுப்பு அரசியலுக்கு எதிராக மக்களிடம் சென்றாரோ அதே போல இந்த ஜனநாயக பறிப்பு, ஒருவருக்கு ஒரு வாக்கு என்ற உரிமை பறிக்கப்பட்டு பாஜக காரர்களுக்கு மட்டும் 5 வாக்கு, மற்றவர்களுக்கு வாக்கு கிடையாது என்ற நிலையை உருவாக்கி இருக்கின்ற இந்த அரசினுடைய இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த சதியை முறியடிப்பதற்காக மக்கள் மன்றத்திற்கு செல்கிறார்கள்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க கருத்திற்கும் நேரத்திற்கும் நன்றி. Thank you.
ரொம்ப மகிழ்ச்சி.